சைராம், ஜெய் சைராம். சைராம். வந்து இப்போ நம்ம வந்து நேச்சுரல் எஸ் வி ஆர் ஹெர்பல் hair ஆயிலுக்காக விளம்பரத்துக்கு வந்திருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில் பார்த்தீங்கன்னா செம்ம ரிசல்ட் போய்கிட்டு இருக்குது. நம்ம ஆயில் விளம்பரத்தை தாண்டி இப்போ நிறைய வேறு வேறு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். பாருங்கள், இது வந்து நம்ம ஆயிலில் கிடைச்ச ரிசல்ட்டு தான் உங்களுக்கு போட்டுக்கிட்டு இருக்கேன் சைராம். மெயின் வந்து நிறைய ரிசல்ட்டு போட்டிருக்கேன், நம்ம சேனலில் பாருங்கள். மெயின் வந்து சொல்ல ஒரு இப்போ நான் போயிருந்தேன், நாகர்கோவில் போயிருந்தேன். பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வருஷம் ஆகுது நான் போயிட்டு வந்து. அதுக்கப்புறம் இப்போ தான் போனேன். போன பிறகு பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன பிள்ளைங்க, பார்த்தீங்கன்னா ரொம்ப வயசு ரொம்ப சின்ன பிள்ளைங்க. சின்ன வயசுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய சொட்டையெல்லாம் விழுந்து போச்சு. கேட்டேன், ஏன் தங்கம் நம்ம ஆயில் இருக்கும்போது நீங்கள் தடவாமல் விட்டீங்கன்னு. ஒரு பாட்டில் தடவைனாங்களாம், அப்புறம் தடவிட்டு தடவை இதை யூஸ் பண்ணாங்களாம், அதுக்கப்புறம் யூஸ் பண்ணல அப்படின்னாங்க. மெயின் வந்து ஒரு பாட்டிலு ரெண்டு பாட்டிலுன்னு கிடையாது. ஒருத்தர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இருக்கிற விளம்பரத்தில் வந்து நம்ம ஆயில் யூஸ் பண்ணி தான் வந்து மூணு வருஷத்துக்கிட்ட ஒரு டைரக்டர் அவர் சென்னையில் மொதல் ரிசல்ட் அவர் தான் கொடுத்தாரு, மொதல் ஃபோட்டோவும் அவர் தான் கொடுத்தாரு. அப்புறம் எங்கள் வீட்டு ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா இது இதுக்கு கூட வேறு தலை போடலான்னு சொன்னாங்க. நான் தான் சொல்லிட்டேன், வேணாம், நம்ம வந்து என்னைக்கு நம்ம எப்பவுமே நம்ம ஆர்டருன்னு சொன்னாலும் நம்ம கேட்டாலும் உண்மை ஏதோ அதை மட்டும்தான் நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் எங்கள் பாருங்கள் இதில் இருக்க தலை வந்து எங்கள் ஆயிலில் கிடைச்ச ரிசல்ட்டு தான் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன் அப்படின்ட்டு. அப்புறம் வந்து அதனால் வந்து அவங்க யூஸ் பண்ணவே இல்லை. ஆனால் சின்ன பிள்ளை பாருங்களேன், சுத்தமாகவே வழுக்கு விழுந்துடுச்சு. இன்னும் குறைஞ்சது ஒரு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்குள்ளே ஒன்றுமே இருக்காது, தலையில் எதுவும் இருக்காது, அவ்வளோதான். அப்படியே முடிக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வழுக்கி ஆகிடும் அந்த மாதிரி. ஏன் அப்படி நான் கேட்குறேன், ஏன்னா இது ஒன்றுமே கிடையாது, எவ்வளோ சிம்பிள் சாதாரணம். அது பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மி பண்ணிட்டேன். ரேட்டு எவ்வளோ தெரியுங்களா? இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா மட்டும். ஆனால் கொரியர் சார்ஜ் நீங்கள் கட்டி வாங்கிக்கணும், சரிங்களா? கொரியர் சார்ஜு நீங்கள் கட்டி வாங்கிக்கணும். எஸ்விஆர் ஹெர்பல் ஹேர் ஆயிலு. அது மட்டும் இல்லைங்க, ஒரு பாருங்களேன், கை வலி, கால் வலி, தலைவலி என்னன்னாலுமே இந்த ஒரு ஆயிலில் நல்லாகுதுன்னா நம்புவீங்களா? உண்மையிலே அதான் சைராம், நிறைய மிராக்கள் இருக்குது இந்த ஆயிலில். அப்புறம் போட்டால் வீடியோ போட்டாக்கா என்ன செய்யணும், நம்ம அப்புறம் ஆண்கள் பெண்கள் இருவருமே முடி கொட்டுதுன்னு கவலைப்பட வேண்டாம். நம்ம எஸ்விஆர் ஒரு ஆயில் வாங்குங்க, வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ ஒரு அற்புதமான ரிசல்ட் கொடுக்குது. வா நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ மட்டும் வந்து இப்போ ரேட் வந்து இரநூத்தி எண்பத்தஞ்சு ரூபா தான் சேரணுன்ற குறிக்கோளில் நம்ம இப்போ இந்த ரேட்டு வந்து ஆக்கி இறக்கியிருக்கேன். அதனால் தேவைன்றவங்க வாங்கிக்கிங்க. அப்புறம் நம்ம ஊர் மக்கள் விருத்தாச்சலத்தில் தேவைன்றவங்க நம்ம கடையிலேயே பஸ் ஸ்டாண்டில் கடையில் இருக்குது, நம்ம ஆயில் வாங்கிக்கிங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சைராம், ஜெய் சைராம். லைக் பண்ணுங்க.